இன்றைக்கி சமையல் கேரளா ஸ்டைல் வந்து புடலங்காயும் தட்டைப்பயிரும் போட்டு கூட்டு, பருப்பு ரசம். அதை எப்படி இப்போ தான் நீங்கள் புதுசாக என்னுடைய சேனல் பார்க்குறேன் அப்படின்னா small letters ARK Vasanthi creators அப்படின்னு இதில் டைப் பண்ணேன்னா வந்து சப்ஸ்கிரைப் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா வந்து பெல் காட்டும். அந்த பெல்லை டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு பெல் காட்டாக டச் பண்ணேன்னா நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். புடலங்காய் கூட்டு இது பண்ணலாம், பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். இன்றைக்கி சமையல் தட்டைப்பயிரும் புடலங்காயும் போட்டு கேரளா டைப்பில் கூட்டு பண்ணலாம், கூட்டு பார்க்குறோம். அதுக்கு நான் வந்து ஒரு புடலங்காய் எடுத்து ஒரு 20 கிராம் இருக்கும் ஒரு புடலங்காய் எடுத்து நறுக்கி வேக வச்சுன்னு இருக்கேன். தட்டைப்பயிறு நேற்று நைட்டே வந்து ஊற போட்டு 5 விசில் விட்டு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துன்னு இருக்கேன். அதுக்கு நம்ம முதல்ல கொஞ்சம் அரைக்கணும். என்னெல்லாம் அரைக்கிற என்னென்னு பார்த்துக்கலாம். ஏன்னா தட்டைப்பயிரும் டைரெக்டாக போட்டால் வேகாது, அதனால் குக்கரில் போட்டுருக்கேன். இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் வந்து நம்ம இது எடுத்துக்கலாம். தேங்காய், ஜீரகம் தேவை. ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு காரத்துக்கு ஒரு 3 போட்டுக்கிறேன். இதை அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் காட்டுறேன். இதை பாருங்க, இப்போ இது வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. புடலங்காயில் போட்டுருவோம்.
ஆமா, அந்த ஐயப்பன் கோயில் கோபி நடந்துருக்கு. இப்போ நான் போயிருந்தேன் ஐயப்பன் கோயிலுக்கு. அப்ப சொல்றதுதான் அவங்ககிட்ட இதெல்லாம் சொல்ல இதெல்லாம் சொல்ல மாட்டான் அவன். என்ன இதெல்லாம் சொல்ல மாட்டான் அவன். எதை சொல்லணுமோ அதை சொல்ல மாட்டான். சொல்ல அது நம்ம புரியுது, நம்ம புரியுது வீட்டு பக்கத்துலேயே இது நடக்குது. புரியுது வீட்டு பக்கத்துலேயே இது நடந்துருக்குது.
தட்டைப்பயிரையும் போட்டுடலாம்.
உண்மையா அங்கதான் இருக்குது, அங்கதான் இருக்கமா இல்ல. முன்னால ஏற்ற மாதிரி அந்த வீதியில பந்தல போட்டு அந்த பந்தல வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க உங்களுக்கு. அந்த மேடம் தான் அந்த மேடம் போட்டு இதுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச கம்பெனி வந்தாங்க. அவங்க கேட்ட எதுக்கு அந்த மேடம் போடுறாங்க அப்படின்னா, இல்லைங்க இங்கேதான் ப்ரோக்ராம் நடக்குது அப்படின்னா, ஒரு வாரமா இங்கதான் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு, இல்லை டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்தது அப்படின்னா,
உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு போட்டுக்கிறேன் கூட்டுக்கு.
அந்த அதுல வந்து இவ டான்ஸ் ஆடு, இவங்க இந்த பொண்ணெல்லாம் டான்ஸ் ஆடுன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
சொல்லணும், சொன்னா சொல்லிதானே நமக்கு தெரியும். ஆமா.
மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன் அரை ஸ்பூனு.
சரி சரி.
கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப கெட்டியாக இருக்குது.
இது அதனால பிளான் பண்ணேன். ரெண்டாவது மீட்டிங் போட்டு நான் என்ன பண்றேன் சொல்றேன். ரெண்டாவது இவளுக்கும் சமஸ்கிருதம் நாலாவது எக்ஸாம் எழுதுறா. ஆன்லைன் ட்ரைனிங் போட்டு நகரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. இருக்க இருக்க சப்ஜெக்ட் வந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. அவங்க ஓரளவு ஃபுல்லாக ஒழுங்கா ப்ராக்டிஸ் பண்ணாதான் வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறாங்க. அது கரெக்டாக அந்த அந்த அதே கொஸ்டின் அங்கே வரும், அவங்க கொஸ்டின். அதனால சரி போ, நீ தான் அட்டன் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டேன். நானே மீட்டிங் போயிட்டேன்.
அரைச்சதை விட்டுன்றலாம். ஏன்னா ரெண்டும் வெந்துருத்து, புடலங்காயும் இதுவும் வெந்துருத்து, தட்டைப்பயிரும் நல்லா அரைச்சதை விட்டுன்றலாம். அது 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இது பாருங்க, கூட்டு ஆயிடுத்து. அவள் கேரளாவில் வந்து உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் தான் விட்டு தாளிச்சு கொட்டுவா. நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கிறேன். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏற்கனவே ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சுட்டு இருக்கோம் நம்ம அரைக்கிறதுல. உளுத்த பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பாருங்கள், கருவேப்பிலை ஒரு ஆளுக்கு கருவேப்பிலை எடுத்துட்டு இருக்கேன். அதையும் போட்டு இதை அப்படியே பொரிச்சு போட்டுடலாம் கூட்டில். நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். தேங்காயை கொஞ்சம் வறுத்து போடணும் மேலாக. அப்படிதான் அவள் கேரளாலாம் சமையல் பண்ணுவாள். நான் இதில் 1.5 ஸ்பூன் போட்டுருக்கேன். தீயக்கூடாது, ஆனால் கலர் மட்டும் கொஞ்சம் அப்படியே மாறணும். அந்த ஈரப்பசையெல்லாம் தேங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பசையெல்லாம் போகணும், ஆனால் தீயக்கூடாது. லைட்டாக அப்படியே கலர் மாறணும். அப்படியே பார்ப்பீங்களா? இதோ பாருங்கள், கலர் மாறி இருக்கு, ஆனால் தீயக்கூடாது. இல்லை போட்டுடலாம் கூட்டில்.
கேரளா ஸ்டைல் வந்து புடலங்காயும் தட்டைப்பயிரும் போட்டு கூட்டு. இப்படி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் இப்படி இருக்கும் கூட்டு. வழக்கம் போல் நான் பண்ணுற பருப்பு ரசம்தான். பெருங்காயம் போட்டுக்கலாம் அதுக்கு. நான் இது கடா பெருங்காயம் போடுவேன் இல்லையா? சும்மா ஒரு சுட்டிக்கை போட்டுட்டா போதும், அவ்வளோதான். நல்லா வாசனையாக இருக்கும் ரசம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.